வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துக்க போறோம்னா, ஏர்டெல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்கேம்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்கேம்ஸ் பற்றி ஆதாரத்துடன் நான் உங்களுக்கு ஓப்பனாக இதை ஷேர் பண்ண போகிறேன். முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏர்டெல் வந்து கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி கஸ்டமருடைய அக்கௌண்ட்டை வந்து வச்சு விளையாடினாங்க. அதுக்கு வந்து RBI வந்து 50 மில்லியன் பெனால்ட்டி வந்து போட்டிருந்தாங்க. இதோட பார்த்தீங்கன்னா அவங்க அடங்கல்ல இன்னும் வந்து பெரிய பெரிய ஸ்கேம்ஸ் வந்து நாளுக்கு நாள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அப்போது இந்த வீடியோ பண்ணுறதுக்கு மெயினான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு, இதுல இருந்து கொஞ்சம் பாதுகாப்பாக நீங்கள் இருக்கணும். வித் ஆதாரத்தோட காமிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவனுங்க எந்த மாதிரி ஃப்ராடு பண்ணுவாங்க, அதை வந்து சரி கட்டுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து கையாளுவாங்கங்கிறத ஆதாரத்தோட காட்ட போகிறேன், சரியா? அப்போது உங்ககிட்ட ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் அதை யூஸ் பண்ணுறதை தவிர்க்கிறது பெஸ்ட்டு. இப்போ ஏர்டெல் பேமெண்ட் பேங்கை பொறுத்த மட்டும் அது கூட வந்து ஃபாஸ்டாக லிங்க் பண்ணி விட்டுருவாங்க. அப்போ ஃபாஸ்டாகில் டோலில் வந்து இப்படி நிறைய ஃப்ராடு வேலை என்னுடைய பார்வைக்கு அது வரல, மேபி அதுலேயும் அவங்க மேபி ஃப்ராடு வேலை பண்ணலாம். சவுண்ட் பாக்ஸ் விற்கிறாங்க. இப்போ வந்துட்டு மொபைல் ப்ரொடெக்ஷனுங்கிற பேரில் ஸ்க்ரீனை வந்து நீங்கள் கீழே நீங்கள் உடச்சிட்டு கடையில் போய் கொடுத்தீங்கனாலும் புதிய ஸ்க்ரீன் நாங்கள் மாற்றி தரோம், இந்த மாதிரி பாலிசிஸுங்கிற பேரில் திருட்டு வந்து பண்ணுறதுக்கு நிறைய நிறைய விதங்களில் திருட்டு வந்து பண்ணுறாங்க. தென் வந்து பிசி அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் எம்ப்ளாயிஸ் ஃபோர்ஸ் பண்ணி திருட வைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. மேக்ஸிமம் குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் CSC centre ஈஸியாக வச்சிருக்கீங்கன்னா பிசி பாயிண்ட் ஏர்டெலோடைய பிசி வந்து எடுக்காதீங்க. அது வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ப்ராப்ளத்தில் தான் போய் முடியும். அது கஸ்டமர்ஸ்க்கும் ப்ராப்ளத்தில் தான் போய் முடியும். ஏன்னா இவனுங்க வந்து பலவிதமான ஃப்ராடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ பிசி இந்த வீடியோவில் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியது ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் பிசி எடுத்தவங்களுக்கு இவங்க வந்து பண்ணக்கூடிய ஸ்கேம்ஸ் பற்றி தான் நம்ம வந்து பார்த்துக்க போகிறோம். ஏர்டெல் பேமெண்ட் பேங்கை பொறுத்த மட்டும் பிசி எடுக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக கமிஷன்ஸ் தாரோம், நீங்கள் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய ப்ரைம் பிளானை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண வைப்பாங்க. அந்த ப்ரைம் பிளானோடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் 10,000 ரூபாய். இதை மாதிரி ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்லேயும் உங்களுக்கு தெரியாமல் காசை வந்து இவங்க எடுக்கலாம். சப்போஸ் எடுத்துட்டாங்கன்னா கஸ்டமர் கேருக்கு போனீங்கன்னா அங்கே என்ன நடக்கும், என்ன ரிப்ளை வருங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால தவிர்க்கிறதுக்கு தான் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். அப்போ பிசி பாயிண்ட் எடுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மோகமான ஒரு கவர்ச்சிகரமான திட்டங்கள் அந்த மாதிரிலாம் ஒரு வின்பத்தில் ஒரு 10,000 ரூபாய் பிளான் எடுக்க சொல்லுவாங்க, 5,000 ரூபாய் பிளான் எடுக்க சொல்லுவாங்க, 2,500 ரூபாய் பிளான் எடுக்க சொல்லுவாங்க. அந்த பிளான் மேலே உங்களுக்கு அந்த பிளான் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த பிளான் மூலியமா எந்த பெனிஃபிட்டும் கிடையாதுங்கிற உண்மை அந்த பிளானை நீங்கள் என்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். அந்த பிளான் வேண்டாங்கிற விஷயம் உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த பிளான்ல இருந்து எக்ஸிட் ஆகலாம்னு சொல்லிட்டு நீங்க வெளியே வர போனீங்கன்னா எக்ஸிட் பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா யூபிஐ பொறுத்த மட்டும் யூபிஐ டிரான்சாக்ஷனுக்கு ஆட்டோ பே நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா அந்த டேட் ஆனதுமே அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து காசை வந்து டெபிட் பண்ணிடும். ஆனால் அந்த ஆட்டோ பே ஆப்ஷனுக்கு அதை டீஆக்டிவேட் பண்ணக்கூடிய வசதி கூகுள் பேயும் சரிதான், பேடிஎம்மும் சரிதான், ஃபோன்பேயும் சரிதான், அதை டிசேபிள் பண்ணுறதுக்கு ஒரு வசதி அந்த ஆப்லேயே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த ஏர்டெல் வந்து பண்ணக்கூடிய வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசேபிள் பண்ணக்கூடிய ஆப்ஷனை மொத்தமாக தூக்கிடுவாங்க. அந்த டிசேபிள்ங்கிற ஆப்ஷனே இருக்காது. ஸோ அப்போ உங்களால் ஒன்ஸ் வந்து நீங்கள் அந்த ப்ரோக்ராமுக்குள்ளாடி என்ரோல் ஆகிட்டீங்கன்னா அதுலேருந்து எக்ஸிட் ஆக முடியாது. அதை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு நீங்கள் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணாலும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்காது. தென் ஏர்டெல் டீம் கிட்ட கால் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் கிடைக்காது. ஒரு ஆட்டோமேட்டிக்கான ஒரு ரிப்ளை வரும். நண்பா, உதாரணத்துக்கு இந்த ரீட்டைலருடைய ப்ரொஃபைலை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ரீட்டைலர் பார்த்தீங்கன்னா 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்திருக்கிறாங்க. February 11 subscription முடியுது. இவர் வந்துட்டு போட்ட மறுநாள்லே இந்த சப்ஸ்கிரிப்ஷன்ல இருந்து எக்ஸிட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாரு. அதாவது ப்ரொஃபைலில் போயிட்டு அந்த பிளான்ல இருந்து எக்ஸிட் ஆக முடியுமான்னு பார்க்குறாரு. அந்த சிஸ்டம் எதுவுமே இல்லை. ஏர்டெல் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அதுலேருந்து எக்ஸிட் ஆகிறதுக்கு அன்சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய பட்டன் வந்து அவங்க எடுத்து விட்டுருவாங்க. அந்த பட்டன் விசிபிளாகவே இருக்காது. ஒன்ஸ் அந்த பிளான்ல நீங்கள் என்ரோல் ஆயிட்டீங்கன்னா அதுலேருந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கு இவங்க ஆட்டோமேட்டிக் சப்ஸ்கிரிப்ஷன் ஆட்டோமேட்டிக்காக எனேபிள் பண்ணதுக்கு அப்புறமாட்டு அந்த 1 இயர் முடிஞ்சதுக்கு அப்புறமாட்டு நீங்கள் இவங்களுடைய ரீட்டைலர் அக்கௌண்ட்ல காசு போட்டதுமே ஆட்டோமேட்டிக்காக டெபிட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி 12 அன்னைக்கு வந்து இவங்க காசு அக்கௌண்ட்லேருந்து டெபிட் பண்ணியிருக்கிறாங்க. டெபிட் பண்ணதுக்கு அப்புறமாட்டு இந்த ரீட்டைலர்ஸ் வந்து ஒரு மெயில் வந்து பண்ணுறாங்க ஏர்டெல்லோடைய. அதாவது கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணும்போது 1 to 1 support work ஆகாது, உடனே கட் ஆயிரும். அப்போ மெயில் வழியாக சப்போர்ட் வந்து கேட்கறதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா மெயிலுக்கு வந்து மெசேஜ் வந்து போட்டிருக்காரு. மெயிலில் இருந்து வந்திருக்கக்கூடிய ரிப்ளை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு இந்த பிளாட்டினம் பிளானுக்குள்ளாடி ஜாயின் ஆனீங்கன்னா அது எக்ஸ்பீரி ஆகிறத ஒரு 7 நாளுக்கு முன்னாடி அந்த ப்ரொஃபைலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்சப்ஸ்கிரைபுங்கிற ஒரு வசதி இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுத்து விட்ருவாங்க. நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அன்சப்ஸ்கிரைப்ங்கிற பட்டன் விசிபிள் ஆகாது. 1 மந்த்துக்கு முன்னாடி போனாலும் சரி, 7 நாளுக்கு முன்னாடி போனாலும் சரி, 6 நாளுக்கு முன்னாடி போனாலும் சரி தான், அந்த மாதிரி ஒரு பட்டனே இருக்காது. ஸோ இது வந்து கண் துடைப்புக்காக இப்படி ஒரு ரிப்ளை வந்து போடுறாங்க, நீங்கள் ஏன் அன்சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பிசி கிட்ட இருந்தே இவ்வளோ வந்து ஃப்ராடு வேலை பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ராடு வேலை பண்ணுறாங்க. அதே மாதிரி பிசிக்கு வந்து ஏர்டெல் டீம் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, நீ வந்து இத்தனை Airtel payments bank account open பண்ணு சொல்லிட்டு ஒரு டார்கெட்டை வந்து கொடுக்குறாங்க. இந்த டார்கெட்டை நோக்கி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிசி ஏஜென்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வாரவங்க போகிறவங்க அவங்க பெர்மிஷன் இல்லாமலே அவங்களுக்கு ஏர்டெல் பேமெண்ட்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு தெரியாமலே இந்த மாதிரி விஷயங்கள் ஆர்பிஐ நாம்ஸை வந்து மீறுறாங்க, ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் மீறுறாங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ராடு வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஏர்டெல் பேமெண்டோட பேங்கோடைய பிசி தயவு செய்து யாரும் எடுத்து ஏமாற வேண்டாம். இதை பற்றி ஒரு அவேர்னஸ்க்காக தான் சொல்கிறேன். ஸோ இதை தாண்டி இவங்களுடைய கஸ்டமர் சர்வீஸ், அதாவது ஒரு பேங்க் வந்து தப்பு பண்ணுச்சுன்னா அதில் வந்து ஒரு ஹையர் அண்ட் ஆஃபீஸர் வந்து வச்சுருப்பாங்க. ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்கள் எமர்ஜென்சிக்கு ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு. இப்போ தமிழ்நாடை பொறுத்த மட்டும் தமிழுங்கிற ஒரு லாங்குவேஜை அவங்க மதிக்கவே இல்லை. மொத்தத்தில் தமிழுங்கிற ஒரு லாங்குவேஜை அந்த கஸ்டமர் சப்போர்ட் அந்த ஆப்ஷனில் இல்லை. இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்களுடைய ஏர்டெல் பேமெண்ட் பேங்கோட பேஜ் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நோடல் ஆஃபீஸருடைய ஆஃபீஸ் நம்பர். இந்த நம்பருக்கு நம்ம டயல் பண்ணும்போது அங்கே நடக்கக்கூடிய விஷயத்தை பார்த்துக்கோங்க. தமிழ் ஆர் இங்கிலீஷுங்கிற ரெண்டு வசதி தந்திருக்கிறாங்க. அதில் இங்கிலீஷுங்கிற ஒரு வசதியே இல்லை. மொத்தத்தில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுங்கிற ஒரு ஆப்ஷன் கிடையாது. வேணா நான் உங்களுக்கு லைவாக இப்போ நான் உங்களுக்கு ஒரு கால் வந்து பிளேஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்.
Dear customer, welcome to Airtel Payments Bank. For your convenience, please note that this helpline is dedicated to address all your Airtel Payments Bank queries. We request you to call 121 for all your Airtel mobile, DTH, broadband related queries. Press 1 to continue with Airtel Payments Bank. Press 2 to exit.
So பார்த்தீங்கன்னா ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்குடைய நோடல் ஆஃபீஸருடைய ஆஃபீஸ் நம்பர் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம 1 ப்ரெஸ் பண்ணுறோம்.
Please select for English, press 1. Hindi के लिए 2 दबाएं।
அதாவது என்ன சொல்லுதுன்னா, இங்கிலீஷ்க்கு 1 ப்ரெஸ் பண்ணுங்கள், ஹிந்திக்கு 2 ப்ரெஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ 1 தான் ப்ரெஸ் பண்ண போகிறோம். இங்கிலீஷ் கனெக்ட் பண்ணுறோம். அப்போ
Please select the desired option. Dear customer, please be online while your call is transferred to banking official.
1 select பண்ணியிருக்கிறோம்.
Your estimated wait time is 2 minutes. Your call is important to us. Please wait while we connect your call to our customer care.
So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 1 தான் செலக்ட் பண்ணியிருக்கிறோம் இங்கிலீஷ்க்கு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போது
नमस्कार, मैं अटल परमेश्वर से आपकी किस प्रकार से सहायता कर सकती हूँ?
பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கிலீஷ் கஸ்டமர் கேர். நம்ம 1 தான் ப்ரெஸ் பண்ணோம். Hello,
जी सर, बोलिए please.
will you connect with English team? Actually I selected 1 for English.
जी बोलो सर, आवाज़ नहीं आ रही।
Actually I don't know Hindi. I am from Tamil Nadu. I know only Tamil or English. Please connect with English team.
Tamil में लैंग्वेज सेलेक्ट करके दोबारा call कीजिए आप।
Actually Tamil language is not available. Only English or Hindi is available. So I selected English for 1.
माफ़ी चाहते हैं सर, Tamil में आपका language connect नहीं हुआ है।
So actually I selected English. So please transfer the call to the English team.
आप तमिल लैंग्वेज सेलेक्ट करके दोबारा कॉल करें।
No, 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 no. Please connect, transfer the call to English team.
माफ़ी चाहते हैं, तमिल में लैंग्वेज सेलेक्ट करके दोबारा कॉल करें।
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் ஆள் வந்துட்டு ஒரு பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணால் அதை அட்ரஸ் வந்து பண்ண முடியாது. இந்த மாதிரி ஹிந்தி ஆட்கள் கூட கனெக்ட் பண்ணுறாங்க.
माफ़ी चाहते हैं सर, हमको तमिल नहीं आती, आप तमिल में लैंग्वेज सेलेक्ट करके दोबारा कॉल करें।
அந்த அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிற நண்பர்களே, அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறது எனக்கும் தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன சூஸ் பண்ணோங்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம கால் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணும்போது ஒன்றை தான் ப்ரெஸ் பண்ணி நம்ம போனோம். இந்த மாதிரி தான் நேற்றுக்கு நான் ஒரு
सर, तमिल में लैंग्वेज सेलेक्ट करके Call कीजिए आप।
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150க்கும் மேற்பட்ட வாட்டி நான் இதுக்கு செக் பண்ணி பார்த்துட்டேன். ஏர்டெல்லில் இதை செக் பண்ணி பார்த்துட்டேன். எத்தனை வாட்டி நீங்கள் ஒன்று ப்ரெஸ் பண்ணாலும் ஹிந்தி தான் கனெக்ட் ஆகுது. இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 13 நோட் பண்ணிக்கோங்க.
सर, आप तमिल लैंग्वेज सेलेक्ट करके दोबारा कॉल।
இன்றைக்கி வரைக்கும் அவங்க கஸ்டமர் கேர் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. வேணா நான் ரீகனெக்ட் பண்ணுறேன்.
என்று சொல்லி தெரியாத எண்களிலிருந்து
ஸோ ரெண்டாவது வாட்டி நம்ம ட்ரை பண்ணுறோம்.
அவர்கள் சைபர் குற்றவாளியாக இருக்கலாம். உடனடியாக 1930 என்ற தேசிய சைபர் உதவி எண்ணில் அவர்களை பற்றி புகார் அளிக்கவும். பொதுமக்கள் நலன் கருதி உள்துறை அமைச்சகத்தால் வெளியிடப்பட்டது.
Dear customer, welcome to Airtel Payments Bank. For your convenience, please note that this helpline is dedicated to address all your Airtel Payments Bank queries. We request you to call 121 for all your Airtel mobile, DTH, broadband related queries.
இது வந்து வெறும் ஏர்டெல் payment பேங்க்குக்கு மட்டும்தான் இந்த நம்பர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
Press 1 to continue with Airtel Payments Bank.
1 to continue, 1
Press 2 to exit. For English, press 1.
for English 1.
Hindi के लिए 2 दबाएं।
நம்ம இங்கிலீஷுக்கு ஒன்றை அழுத்துறோம்.
Dear customer, please be online while your call is transferred to banking official.
Principal nodal officer desk से मैं संजू आपकी किस प्रकार की सहायता कर सकती हूँ?
Ma'am, I selected English language. Will you connect with English team?
Sorry sir, call तो हिंदी डेस्क से कनेक्ट हुआ है कि अगर आप English में बात,
Actually I selected press 1 for English. I selected 1.
Request रहेगा कि प्लीज़ आप दोबारा से लैंग्वेज सेलेक्ट करके कॉल बैक करें।
Actually I selected 1 only. So if the customer from Tamil Nadu, what will your solution?
Sir, हमने आपको बताया कि टिकट इंग्लिश ही अगर आप तमिल में बात करना चाह रहे हैं तो लैंग्वेज सेलेक्ट करके कॉल करना होगा।
You are actually money debited from the customer's account. What the resolution? There is no customer care, no reply from your end. So how can I reach out Airtel Payment Bank support?
Thank you sir. आपने बताया कि आपके अकाउंट से जो अमाउंट है वो डेबिट हुए, राइट?
நீங்கள் பேசுகிறது ஒன்றும் எனக்கு புரிய மாட்டேங்குது.
आप मुझे समझ,
நான் தமிழ்நாட்டில் இருந்து பேசுகிறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
अगर आप हिंदी समझ नहीं पा रहे हैं तो आप प्लीज रिक्वेस्ट रहेगा कि
சரி, இதை விட்டுக்கோங்க, நம்ம அடுத்த ட்ரை பண்ணுவோம் நண்பா.
Customer, welcome to Airtel Payments Bank. For your convenience, please note that this helpline is dedicated to address all your Airtel Payments Bank queries.
so உங்களுக்காக மூணாவது வாட்டி ட்ரை பண்ணுறேன். நான் வந்து நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டேன். இப்போ 160வது டைமுக்கு 2 கால் தான் கம்மி.
We request you to call 121 for all your Airtel mobile, DTH, broadband related queries. Press 1 to continue with Airtel Payments Bank. For English, press 1. Hindi के लिए 2 दबाएं। Dear customer, please be online while your call is transferred to banking official. Your estimated wait time is 1 minute. Your call is important to us. Please wait while we connect your call to our customer care specialist.
नमस्कार, Airtel payment bank तरफ से आप किस प्रकार से सहायता कर सकती हूँ?
So friends, பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம எத்தனை வாட்டின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Ma'am, I selected English language. Will you connect with English team?
Ji sir,
Will you connect with English team?
आप कौन सी लैंग्वेज में कंफर्टेबल हैं?
Actually, I am calling from Tamil Nadu. I don't know Hindi, only English or Tamil.
तो बांग्ला लैंग्वेज सेलेक्ट करके दोबारा कॉल कीजिए।
No, I selected English language only. Why they are connecting to the Hindi team?
तो English language, आप English language select करके दोबारा कॉल कीजिए।
I selected English language only. I have with proof. This is the 168th time I am calling.
हाँ, तो कहते हैं Hindi के लैंग्वेज में आपको कॉल करना है, इसलिए आपको लैंग्वेज सेलेक्ट करके
168th time I am calling.
दोबारा कॉल करना रहेगा।
Okay, நீங்கள் என்ன பேசுங்க.
आप लैंग्वेज सेलेक्ट करके दोबारा कॉल
ஓகே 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 எனக்கு நீங்கள் பேசுகிறது ஒன்றும் புரியலை. ஓகே, நீங்கள் என்ன பேசிகிட்டு இருங்க. ஸோ நண்பர்களே, அப்போது இவங்களுடைய கஸ்டமர் சப்போர்ட் எந்த நிலைமைக்கு இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இன்கேஸ் உங்கள் அக்கௌண்ட்டில் காசு ஏதாவது பறி போயிடுச்சுன்னு வச்சுப்போம், ஒரு எமர்ஜென்சிக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா என்ன நடக்குங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இவங்க கஸ்டமர் கேர், அதுவும் நோடல் சப்போர்ட் ஆஃபீஸரோடைய இப்படி தான் ஏர்டெல் வந்து ஃப்ராடு வேலை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
आ रहा है।
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோடைய அக்கௌண்ட்டை விளையாட ஆரம்பித்தாங்க. இப்போ வந்துட்டு பிசியோட அக்கௌண்ட் எப்படி வந்து வித்தியாசமான ட்ரிக்கை வந்து பயன்படுத்தி காசை வந்து ஆட்டை போட முடியுமோ அந்த இதாக ட்ரை பண்ணி பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு தெரியப்படுத்துறது தான்.
நண்பா, கஸ்டமர் சப்போர்ட், அதாவது இது வந்து நோடல் ஆஃபீஸருடைய ஆஃபீஸ் நம்பருக்கு தான் நம்ம கால் பண்ணோம். அந்த ஹையர் லெவல்லே இப்படி இருக்குன்னா யோசிச்சு பாருங்க. அப்போ இவனுங்க எந்த மாதிரி ஃப்ராடு வேலை பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. ஸோ CSC centre வச்சிருக்கிறீங்க, இ சேவா சென்டர் வச்சிருக்கீங்கன்னா ஏர்டெலுடைய பிசி தயவு செய்து எடுக்காதீங்க. இதே மாதிரி ஸ்பைஸ் மணியும் கார்பரேட் லெவலில் ஃப்ராடு வேலை நிறைய பண்ணுறாங்க. முன்னாடி சோனு சூத் அவருடைய ஃபோட்டோ வந்து யூஸ் பண்ணிட்டு ஃப்ராடு வேலை வந்து பண்ணிட்டு இருந்தானுங்க. அவரே மாறிட்டார் இப்போ, ஸ்பைஸ் மணி வேண்டாம்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டாரு. ஸோ கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கோங்க. ஏர்டெல் பிசி எடுக்கிறதுல கொஞ்சம் இது உங்கள் காசு நிறைய இழக்கிறதுக்கு நேரிடலாம். அதே மாதிரி ஸ்பைஸ் மணி எடுத்தீங்கனாலும் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அதுலேருந்து நம்ம வெளியே வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கிறது பெஸ்ட்டு. ஸோ இப்போ இ சேவா சென்டர் வச்சுருக்கீங்க, CSC centre வச்சுருக்கீங்க, புதிய புதிய அப்டேட் உங்களுக்கு வேணும், நியாயமான ஜென்யூனான சர்வீஸ் யாராவது கொடுக்குறாங்கன்னா அதோட அப்டேட் உங்களுக்கு வேணும்னா அதுக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கம்யூனிட்டி இருக்குது. அந்த கம்யூனிட்டியோட டெலிகிராம் குரூப்பும் வாட்ஸ்அப் குரூப்பும் நான் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். அந்த கம்யூனிட்டியில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு கம்பெனி ஃப்ராடு வேலை பண்ணியாச்சுன்னா உடனே நம்ம வந்து அந்த கம்யூனிட்டி மூலியமாக அம்பலப்படுத்திடலாம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் காசை இழக்க மாட்டீங்க, கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஏர்டெல் பிசியில் உங்கள் காசை கட்டி ஏமாறாதீங்க. தென் என்ன சொல்ல வரேன்னா, ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் அவங்க ஏற்கனவே இப்போ RBI கண்ணுக்கு இது போயிடுச்சுன்னா இது வந்து பெரிய இஷ்யூ ஆகும். நிறைய ஃப்ராடு வேலை பண்ணி வச்சுருக்கானுங்க. அவங்க மாட்டும் போது பைசா எல்லாம் நிறைய லாக் ஆகும். எப்படி வந்து பேடிஎம் பேமெண்ட் பேங்க் வந்து RBI வந்து லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணாங்களோ அதே மாதிரி இவனுங்களுடைய லைசன்ஸும் கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா நிறைய ஃப்ராடு வேலை வந்து பண்ணி வச்சிருக்கானுங்க. எல்லாத்தையும் நான் இங்கே வந்து எக்ஸ்போஸ் பண்ண விரும்பலை. ஆனால் இவனுங்க ஃப்ராடு வேலை பண்ணுறாங்கிறத ஜஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஸோ நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக சூதானமாக இருக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து உங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. Keep supporting. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸில்.